புளியங்காவா? சாப்பிடு. சூப்பர். மேரி குலோதே. ஆ? பாரு. புளியங்காய் கூட கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க ஒரு மருமக.
உவே கைசோ. ಚೊಕ್ಕರ ಕೈಸವ.
ಖಾರ.
ಕೈಸವ. புளி பர்றானா?
ஐயோ, மோனோ.
இங்க பா.
ஆ. எப்படி அது? பயங்கர அம்பர் சேக்கி.
ஆஹா.
பா. ஹலோ. மறுபடியும் ஓடுறாங்க எங்கள் மருமக. அவங்ககிட்ட புளியங்காய் வாங்கிட்டு வரேன், அவங்க தராங்க, பையோட தராங்க. காய்மா. Super, super. நல்லா இருக்குன்னு ஓடுறாங்க. நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு இந்த புளிப்பு ரொம்ப பிடிக்கும். காய். யுக்கோ கல்லி விட்டுருச்சு, இவ்வளோ வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். எடுத்து போ, எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போ. சாப்பிடு, சாப்பிடு.
சாப்பிட்டது இப்பதான் சாப்பிட்றேன்.
எனக்கென்றும். காய். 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 புளியங்காய் ஹலோ. சே, my. கோச. புளியங்காய். அம்மா, ஒரு புளியங்காய் ஒன்று தாங்கம்மா. அது அவங்க ரொம்ப நேரம் அந்த புளியங்காய்னா ரொம்ப பிடிக்கும். அவங்கள தான் பார்த்துட்டே இருக்கிறாங்க. நிறைய எடுத்துன்னு வந்துச்சு, கடகடன்னு தூக்கின்னு வந்துச்சு. அங்கே பாரு, பையில வச்சு அமுக்குறாங்க. இது சின்ன வயசுல சாப்பிட்டுருந்தேன்.
கும்பகோணத்துல சாப்பிடுவேன். அங்க நிறைய செடி இருக்கும்.
கும்பகோணத்துலயா?
ஆமா, பெரியம்மா மெனக்கட்டு எனக்காக பறிச்சு கொடுப்பாங்க.
ஓ.
இப்ப செடியெல்லாம் எடுத்துட்டாங்க, எல்லாம் பில்டிங் ஆயிடுச்சு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
ஆ, ரொம்ப புளிக்காது, ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும் புளிப்பு.
நல்லா இருக்கு. போலாம். ஏ மேவரி, போலாம், டைம் ஆயிடுச்சு. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி சாட்டர்டே. என் பையனுக்கு ஆஃபீஸ் லீவு. ஸோ பையன், மருமக, நான் எல்லாம் சில்ட்ரன்ஸ் பார்க் வரலான்னு வந்திருக்கோம். பேரனை கூப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ கொஞ்சம் புதுப்பிச்சிருக்காங்க சில்ட்ரன்ஸ் பார்க். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. டிக்கெட் அடல்ட்டு 60 ரூபா, சில்ட்ரன். இது ஐயனாரா என்னவோ தெரில. பெரியவர் 60 ரூபா, சிறியவர் 10 ரூபா. ஓகே.
20 ரூபா ஆகுதையா? லேஅவுட் உள்ளே வந்தோடனே இந்த பிளான்லாம் இருக்கும், எங்கே எப்படி போகிறதுன்ட்டு. ஃபஸ்ட்டு இப்படி போகணும். நெகிழி அந்த நெகிழி இல்லாத பகுதி, பிளாஸ்டிக்கெல்லாம் யூஸ் இல்லாத இடம்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்னைக்கு வெயில் கொஞ்சம் அதிகம்தான், கொஞ்சம் நிழலாக இருக்கிறதா நல்லா இருக்குது போகிறதுக்கு. என்ன இருக்குங்க ஃபஸ்ட்டு? அங்கே இருக்கு மான் ஒன்று. குட்டி பானை சீசஸ்.
இதோ பாருங்க முழுசா.
ஏ மேரிக்குங்க சார், நார் மேரிக்கா. கண்ணாடியெல்லாம் தொடச்சி க்ளீனாக நீட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. இருந்து பார்த்தா எவ்வளோ பறவைங்க இருக்குது பாருங்க பாருங்க. ஏய் மேவரிக், நல்லா மெயின்டைன் பண்ணுங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் வெயில் தான் அதிகம் இன்னைக்கு. ரெனோவேஷன் பண்ணுங்க, எல்லாம் மெயின்டைன் நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது.
ஆமா.
இங்கே பார், ஃபஸ்ட்டு மாதிரிலாம் கிடையாது.
ஆமா. இது க்ளோஸ்ட் எல்லாம் போட்டுருக்காங்க. க்ளோஸ்டு நெட் மாதிரி.
ப்ளஸ் கண்ணாடி வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமைன்றதால ஸ்கூல் பசங்க நிறைய பேர் வந்திருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஸ்கூல் பசங்க.
போட்டு வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
புக்ஸ் மாதிரி.
சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்கூல் பசங்க எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. பெரிய பெரிய நாரைங்கெல்லாம் இருக்குது. என்னென்ன இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு நாரை இருக்குது, பெருசாக இருக்குது, பெரிய நாரை. கிட்ட போய் காமிக்கிறேன். மாதிரி எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இருக்கிறதுல பெருசு தான்.
பெரிய நாரை பாருங்க. थोड़ा जूम क्लियर का horse ने। இது என்ன இருக்குன்னு பார்க்கலாம். Crocodile ni. Se dekhan ra. Hi, I am. Zoom பண்ணுறேன். Birla OPUS painting அதுவா? இது என்ன இருக்குன்னு தெரியல உள்ள. அங்கே வந்து புதுசாக அதில் டென்டல் அடிச்சிருக்காங்க. கூண்டு கூண்டாக இருக்குது. வெளிமான். நான் புல்வெளிகள் மற்றும் சிறு காட்டுப்பகுதியில் வசிக்கிறேன். மணிக்கு 80 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுமா? எங்கே இருக்குது பார்த்து வா.
அதெல்லாம் இல்லைவா.
காணும் ஒன்று என்னவோ பத்துண்டு நேரில். வெயில் சரியான வெயில் நான் இன்னைக்கு. கேளையாடு அந்த ஜூம் பண்ணால் தெரியும் உங்களுக்கு. அது இருக்கு பாருங்கள். போகலாம். ஸ்கூல் லைஃபு, அதுவும் சின்னப்பா ஸ்கூல் லைஃபு ஜாலி லைஃப். இதெல்லாம் லைஃப்பில் கிடைக்கவே கிடைக்காது. நல்லா என்ஜாயபிள் லைஃப். கஷ்டம் கிஷ்டம் கவலை எதுவுமே இருக்காது. அவங்களுக்குலாம் ஹாப்பியாக இருப்பாங்க. வெயில் ஜாஸ்தி இன்னைக்கு அம்மா.
அந்த கையில ஒன்று.
வெயில் ஜாஸ்தி தான் இன்றைக்கி. இது வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்கு. இது பேக் சைடில் வந்து பாம்பு பண்ணி ஒன்று இருக்குது. அது நல்லாயிருக்கும். சின்னதாக இருக்கும், பட் எல்லாமே அங்கே இருக்கும். அந்த என்ன பாம்புல எத்தனை விதமான பாம்புகள், ஓனா, பச்சோந்தி, உடும்பு எல்லாமே உள்ளே இருக்கும். நான் இந்த பக்கம் வந்துட்டோம் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு. முடிஞ்சால் அந்த பக்கம் போவேன், அது ஒரு வீடியோ எடுப்பேன். சூப்பராக இருக்கும். இங்கே வராதவங்க வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸ்கூல் பசங்க நிறைய இருக்காங்க இன்றைக்கி.
வா, போய் சதீஸ்வரி கூட்டலாம் வா. கேப் போட்டுருக்கேன். வா, சதீஸ்வரி கூட்டலாம் போய் வா. கூட்டிட்டு வரலாம் சதீஸ்வரி போய். சதீஸ்வரி அக்கா வாங்க.
கோசை. ஐயோ, ஒரு குரங்கு வெளியே வந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க. விக்கி கோசை விக்கி ஃபோன் கேரி. இங்கே குரங்குலாம் இருக்குங்க பாருங்க. அதற்காகத்தான் இங்கே யானை சில்ட்ரன்ஸ் பார்க்கில் யானை பொம்மை தான் இருக்குது, யானை இல்லை. ரியல் யானை மாதிரியே இருக்குது. சூப்பராக குட்டியோட அழகாக நிற்கிது பாருங்க. இவ்வளோ டயர்டாகி உட்காண்டாங்க. Ice cream, popcorn, coffee, mat அவங்கடா நீ.
popcorn
சரி, இன்னைக்கு பாப்கார்ன்லாம் வாங்கி சாப்பிட்றோம். கேக்கெல்லாம் எடுத்துன்னு வரலையா? இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் பார்க் வந்திருக்கோம்.
மறந்துட்டோம்.
எடுத்து வச்சாங்க, மறந்துட்டாங்க எடுத்துன்னு வர்றதுக்கு. டீ கேக் இருக்குல்ல, இந்த மாதிரி இடத்துல டீ கேக் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்க, அவங்க டீ கேக் எடுத்துன்னு மறந்துட்டாங்க, நீ எடுத்துன்னு மறந்துட்டேன்.
நான் மசாலா பொடி வச்சுருந்தா என்ன பண்ண முடியும்?
சும்மா கழுத்தில் மட்டும் சுற்ற வேண்டியது தான், வாங்குங்க வாங்கன்ட்டு. சரி, எதனா வாங்கின்னு வரேன். இங்கே முயல் கெஃபன் இருக்குது. இங்கே பப்ஸு எல்லாமே கிடைக்குங்க. கழட்டி ஏன் ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஒரு வெண்ணிலா ஐஸ்கிரீம் வாங்கினேன். 80 ரூபா இந்த ஐஸ்கிரீம். சரவணா ஸ்டோரில் 10 ரூபா 15 ரூபா. பார்க்கலாம். 80 ரூபா. இங்கே கொஞ்சம் காஸ்ட்லி தான் ஐஸ்கிரீமெல்லாம். சுகர் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட 3 மாதம் ஆச்சு. இன்றைக்கி தான் தைரியமாக ஐஸ்கிரீம் வாங்கிட்டேன். வாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். பையன் சாப்பிட மாட்டான், டயட்டில் இருக்கான். வெண்ணிலா சாக்லேட் 90 ரூபா, வெண்ணிலா 80 ரூபா. சாக்லேட் வைப்பானா?
9 ரூபாயா?
இது 80 ரூபா. முகம் டயட்.
சாப்பிட்டு வேறையா? டயட்டு.
ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு சுகர் சாப்பிட்டேன் நான். இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். ஐஸ்கிரீம் வேப்பர் சூப்பராக இருந்துச்சு. சாப்பிடணும்னு தோணுச்சு, சாப்பிட்டேன். கிளம்பிட்டோம். இன்னும் அந்த பக்கம் வந்து குரங்கெல்லாம் இருக்குது. அதுக்கு அடுத்து லவ் பேர்ட்ஸ் இருக்குது, குரொக்கடைல் இருக்குது, ஈகிள் இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படின்னா கிளம்பிடுறோம். அடுத்த வாட்டி இந்த ஸ்னேக் பார்க்னு ஒன்று இருக்குங்க. ஸ்னேக் பார்க் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ டைமில் போகிறது, வெயில் வேறு ஜாஸ்தி அடிக்குது. போகலாம். ஆஸ்ட்ரிச். அங்கே போயிடுச்சு. இக்கா ஜூம் மர.
மொரசா வீடியோ எடுங்க.
ம். ஆ, எல்லாம் ஃபைன். கும்ம சொல்கிறேன். எல்லாம் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. எல்லாம் கவர்மெண்ட்டு. இந்திய பெருங்கிளி. இது வந்து வீட்டில் வளர்க்குறது சட்டவிரோத வர்க்கத்தினால் எனது இருப்பு அச்சுறுத்தலுக்குள்ளாகும். சார், சட்டவிரோத வர்த்தகத்தினால் இந்த எத்தனை விற்கிறாங்கல்ல, அதுதான் போட்டிருக்காங்க. இதுவும் முறை சேர்த்துறேன்.
இங்கார கொஞ்சம்
அஜய்.
கொஞ்சம் இருக்கு யாருக்கா?
ನೀನು ಆಮ ಹೋದೆ ಕ್ರೊಕೊಡೈಲ್.
Black terrain.
Crocodile ಮೇಲೆ ಹೋದೆ ಇಂಗುಡು ಅಮ್ಮ ಮುರುಗ ತಲ ಕ್ರೊಕೊಡೈಲ್ ವಿಕಿ ತಲ ವಿಕಿ ಕ್ರೊಕೊಡೈಲ್.
பாரு, எவ்வளவு பெருசு, எப்படி பத்துட்டு இருக்கு பாரு. முதல்ல.
உள்ள தண்ணி உள்ள இருக்கும்.
ஆமா, தண்ணி உள்ள இருக்கும்.
ನಾರು ಹಿಂಗ ಸರ್.
தரையிலே இருக்கும். எப்படி பத்துட்டு இருக்கு பாத்தியா, பொம்மை மாதிரி. கண்ணு கூட அசையாத இருக்கு பாரு, அப்படியே.
ಹೂ ಮ್ಯಾವ್ರಿಕ್.
பொம்மையாட்டம். தண்ணி ஊத்தணும்.
ஓகே, எண்டு வந்தாச்சு. அவ்வளோதான், கிளம்பியாச்சு. காயே ஏங்க, அவ்வளோ முடிஞ்சிச்சு.
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் உனைத்தாயே, உயிருக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லை, உன்னால் ஒரு சொந்தம் வந்த. அவ்வளோதான். எண்டு இந்த பக்கம் போயிட்டு இந்த எண்டு டே கேட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். எனக்கென்றும் காய் காய
இப்ப சுத்திட்டு போறோம்.
காய புளியங்க ஹலோ சே my கோச புளியங்க அம்மா ஒரு புளியங்க ஒன்று தாங்கம்மா. அது அவங்க ரொம்ப நேரம் அந்த புளியானா ரொம்ப பிடிக்கும். அவங்கள தான் பார்த்துட்டே இருக்கிறாங்க. புளியங்காவா சாப்பிடு. சூப்பர் மேரி குரோதே. ஆ பாரு புள்ளைங்க அவங்க கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க ரொம்ப ரொம்ப.
உவே கைசோ ಚೊಕ್ಕರ ಕೈಸವ.
காரா.
ಕೈಸವ புளி பர்றானா.
ஐயோ மோனோ.
துங்கப்பா.
ஆ எப்படி அது பயங்கர அம்பாடு சேக்கி.
ஆஹா.
பா.
வேற
ஹலோ மறுபடியும் ஓடுறாங்க எங்கள் மருமகன். அவங்ககிட்ட பிள்ளைங்க வாங்கிட்டு வந்து அவங்க தராங்க, பையோட தராங்க. காய்மா சூப்பர் சூப்பர் நல்லா இருக்குன்னு ஓடுறாங்க. நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க இந்த புளிப்பு ரொம்ப பிடிக்கும். காய் யுக்கோ கல்லி விட்டுருச்சு. இவ்வளோ வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். எடுத்து எடுத்துன்னு எடுத்துன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு.
சாப்பிட்டது இப்பதான் சாப்பிட்றேன்.
நிறைய எடுத்துன்னு வந்துச்சு, கடகடன்னு தூக்கின்னு வந்துச்சு. அங்கே பாரு பையில வச்சு அமுக்குறாங்க. இது சின்ன வயசுல காட்டு சாப்பிடுங்க.
கும்பகோணத்துல சாப்பிடுவேன். அங்க நிறைய செடி இருக்கும்.
கும்பகோணத்துலையா?
ஆமா, பெரியம்மா மெனக்கட்டு எனக்காக பறிச்சு கொடுப்பாங்க.
ஓ.
இப்ப செடியெல்லாம் எடுத்துட்டாங்க, எல்லாம் பில்டிங் ஆயிடுச்சு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ரொம்ப புளிக்காது, ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும் புளிப்பு.
நல்லா இருக்கு. போகலாம். ஏ மேவரி போகலாம், டைம் ஆயிடுச்சு. எல்லாம் நிறைய ஸ்கூல்ஸ் தான் நிறைய வந்திருக்கு. இல்லை சேலை தேர்தல் விட எங்கெல்லாம் வந்திருக்காங்க பாருங்கள். மானாம்பதி கண்டி உத்திரமேரூர் ஹெடா விக்கி மித்திர ஜாட்கல். ஆ